Sir, ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னீங்க, ட்ரக்ஸ்ல there is no compromise at all. ஏன்னா இந்த ட்ரக்ஸ் அப்படிங்கிறது ஒரு இளைய தலைமுறையை, வருங்கால சந்ததியினரை, குறிப்பாக இந்தியாவின் எதிர்காலத்தை பாழாக்கக்கூடியது. அதற்கு எக்காலத்திலும் பாரத பிரதமர் Narendra Modi வந்து ஆதரவு அளிக்க மாட்டார் அப்படிங்கிற உங்க கருத்தை சொல்லியிருக்கீங்க. நாங்க அப்படியே ஏத்துக்கிறோம் சார். சார், அடுத்ததாக ஒரு கேள்வி. சமீபத்தில் வேட்பாளர்களை அறிவித்தார்கள், பாஜகவும் அறிவிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் லிஸ்ட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 16 ஸ்டேட்ஸ், அப்புறம் 2 யூனியன் டெரிட்டரிஸ், 190க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள். யூபிக்கு எல்லாருமே கொடுத்துட்டாங்க. சோ இந்த பக்கம் காங்கிரசும் தன்னுடைய முதல் கட்ட வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள். 40 இடத்துக்கு கொடுத்திருக்காங்க. குறிப்பா கேரளால கொடுத்திருக்காங்க. முன்னர் நின்று ஜெயித்த வயநாடு தொகுதியே காங்கிரசினுடைய ராகுல் காந்தி தற்போதும் அங்கே நிற்கிறார். அதுவும் குறிப்பா அவரை எதிர்த்து நிற்பது வந்து கம்யூனிஸ்டினுடைய தலைவரின் மனைவி நிற்கிறாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உங்கள் அனுபவத்தில் இந்த வேட்பாளர் பட்டியலை ஒரு ஒப்பீடு செய்ய முடியுமா சார்?
நீங்க பிஜேபியில பாருங்க, ஒரு தொடர்ந்து ஒரு எக்ஸசைஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் அறிமுகமானோம், புதிய முகங்கள் வரணும். எதுக்கா புதிய முகம் வரணும்னா, புதுசு வேணுங்கிறதுக்கா புதிய முகம் இல்லை, புது புது இளைஞர்களுக்கு நீங்க ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கான ஒரு இது கிடைக்கும். அதனால மக்கள் அதுவும் யாருக்கு கொடுக்குறாங்க, யார் மக்கள் தொடர்பில் இருந்து இருக்கிறார்களோ, மக்களுக்காக ஆல்ரெடி சேவை செஞ்சு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து தேர்தல் ஜெயித்து அவர்கள் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்னால ஒன்றும் அதிகமாக அவர் செயல்பட முடியும். அதுக்காக தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்ப காங்கிரஸ் பொறுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா இதுல வந்து ரெண்டு விஷயம் வருது. ஒன்னு, காங்கிரஸ்லயே பல சீனியர் லீடர்ஸ் எல்லாரையும் கண்டெஸ்ட் பண்ண சொல்லிட்டார். யாரு? ராகுல் காந்தி. ஏன்னா தன் கட்சி மேலே ரொம்ப கடு கோபத்துல இருக்கார். இப்ப பிரதமரும் வந்து பல தலைவர்களை நீங்களாம் கண்டெஸ்ட் போங்க, லோக்சபால கண்டெஸ்ட் பண்ணுங்கன்னு உத்தரவு கொடுத்தாரு. அது பிரகாரம் பல பேர் உத்தரவு எடுத்து அந்த உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ராஜ்யசபாலே பார்க்காதீங்க, ராஜ்யசபா இன்டைரக்ட் எலெக்ஷன், ஆனா லோக்சபா டைரக்ட் எலெக்ஷன், பப்ளிக்கோட கான்டாக்ட் வேணும், சப்போர்ட் வேணும். இதுல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாரு, இந்த தரம் ரெண்டு விஷயம் இருக்கு. முதல் பட்டியலில் பெரிய பேர் யார் கேட்டீங்கன்னா KC Venugopal. KC வேணுகோபால்ங்கிறவர் பாத்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி ராஜ்யசபா மெம்பர். அவர் மேல காங்கிரஸ் கட்சியில அவர் மேல கடு கோபம் இருக்கு நிறைய பேருக்கு. இவர் தான் ராகுல் காந்தி மிஸ்லீடு பண்ணி நமக்கு ஓரோ எலெக்ஷன்லயும் தோல்வி நமக்கு வாங்கி தரது இவர் தான் வாங்கி கொடுக்குறாரு, இவர் தான் காரணம் அப்படின்னு காங்கிரஸ் பார்ட்டியில இவருக்கு KC Venugopal மேல எதிர்க்கு. KC Venugopal நம்ம கேரளாவை சார்ந்தவர், வயநாடுக்கு முன்ன எம்பியா இருந்தாரு. ராகுல் காந்திக்காக விட்டு கொடுத்தாரு. அதுக்கு பிறகு அவருக்கு கட்சிக்குள்ள பயங்கர செல்வாக்கு, பயங்கர கண்ட்ரோல், பயங்கர இன்ஃபுளுன்ஸ். நல்லது கெட்டது எது இருந்தாலும் அவர் முடிவு தான் ராகுல் ஏத்துப்பார். ஆனா அப்படிப்பட்டவரே இந்த தடவை அவர் நீங்க போய் கண்டெஸ்ட் பண்ணுங்க லோக்சபா சொல்லி அவருக்கு ஆலப்புழாங்கிற ஒரு லோக்சபா தொகுதி அவர் கொடுத்தார். இதுல பல காங்கிரஸ் தலைவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பாடா இந்த ஆளே போய் தேர்தலில் இது பண்ணட்டும், அதில் இது மாதிரி பண்ணாதான் நம்ம கட்சி உருப்படும் சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுல அவர் தோத்து போயிட்டாருன்னா இவர் காலி. ஆனா அப்கோர்ஸ் அவர் ராஜ்யசபா மெம்பர் ராஜஸ்தான் சோனியா காந்தி மாதிரி. இப்ப ரெண்டாவது விஷயம் கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி திருப்பி வயநாடுல இருந்து நிக்கிறதுக்கான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன கேட்டீங்கன்னா இது ரொம்ப தைரியமான முடிவு. ஏன்னா வயநாடுல இவருக்கு நிலைமை அங்க சரியில்லை, இவர் ஜெயிப்பது ரொம்ப கடினம். அதை தவிர்த்து இந்த தரம் பாருங்க, Communist Party of India, Communist Marxist கட்சி, நம்ம கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கெல்லாம் என்ன மனசுல நோக்கம் என்னன்னா, இந்த தடவை போன தடவை ஒரு சீட்டு தான் கிடைச்சது மார்க்சிஸ்ட் பார்ட்டி, அவங்க சப்போர்ட் பண்ணி ஒரு கேண்டிடேட், பாக்கி 18 பாத்தீங்கன்னா இவங்களுக்கு போயிட்டு காங்கிரஸ். இந்த தடவை அந்த நிலைமையை ரிப்பீட் பண்ண விட போறது இல்லை. 19ல நடந்தது 24ல படக்கூடாது. அதனால பினராயி விஜயன் ஒரு பெரிய அட்டாக் ஆரம்பிச்சிட்டாரு காங்கிரஸ் மேல. காங்கிரஸ் பிரயோஜனம் இல்லை, காங்கிரஸுக்கு ஓட்டு அளிக்கிறது ஒண்ணுதான், பிஜேபிக்கு ஓட்டு அளிக்கிறது ஒண்ணுதான். அதனால எவ்வளவு முடியுமோ டஃப் ஃபைட் கொடுத்து அந்த சீட்டை நம்மளே ஜெயிக்கணும். அதுல வயநாடு உள்பட மார்க்சிஸ்ட் கட்சியாலும் சரி, மார்க்சிஸ்ட் கட்சி தலைமையில் நடக்கிற லெப்ட் ஃப்ரண்டாலும் சரி, தீவிரமாக போட்டியிட்டு ராகுல் காந்தி தோக்கடிக்கிறதுக்கான எல்லா இதுவும் பண்ணிட்டாங்க. இதுல no compromise, no understanding, nothing. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கேள்வி வருது மனசுல, இப்ப ராகுல் காந்தி வயநாடில் தோத்து விட்டால் அப்ப ஒரு பெரிய அதிர்ச்சியாம என்ன செய்வது? இதற்கிடையே இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. இப்ப பிரியங்கா காந்தி அவர் இந்த தடவை போட்டியிட போறான்னு சொல்றாங்க. லோக்சபா தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவாங்க. இப்ப இதுவரை நம்ம பாக்குற ட்ரெண்ட் என்ன பாத்தீங்கன்னா, சுபா, சோனியா காந்தியா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், போட்டியிடுவாங்க. ஆனா போட்டியிட நேரத்துல ஒரு சேஃப் சீட்டை தேடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, 2019 அமேட்டியில நமக்கு சரியில்லை தெரிஞ்சிருந்தா ராகுல் காந்தி வயநாடில் போட்டியிட்டார். வயநாடில் பாத்தீங்கன்னா 70% இஸ்லாமியர்கள் இருக்கிறார். ராகுல் காந்தியை பொறுத்து மட்டும் அது ரொம்ப சேஃப் சீட்டு, பிரச்சனையே வராது. மதசார்பற்ற அரசியல்ல முழு ஓட்டை வாங்கிடலாம். மதசார்பற்ற அரசியல்ல ஒரு குறிப்பிட்ட மதத்தின் ஓட்டரோட இது முழுக்க வாங்கிடலாம். ஆனா அந்த இடத்துல இப்ப சேலஞ்ச் வந்துருச்சு கம்யூனிஸ்ட் பார்ட்டி தரப்பு, இடதுசாரி கட்சி. அப்ப இவருக்கு இனி தேதியில வயநாடு சேஃப் இல்ல. அவர் சேஃப் இல்ல தெரிஞ்சதுனால தான் பாருங்க என்ன பண்ணாரு. இப்ப சமீபத்துல ஒரு யானை வந்துருச்சு, பந்திப்பூர் காட்டுக்குள்ளேருந்து வந்து, தெரியல இந்த காட்டுக்குள்ளேருந்து ஒரு யானை வந்து ஒரு நபரை மிதிச்சு அவர் செத்து போயிட்டார், சாயிடுச்சு. அதுக்கு பிறகு அங்க வந்து அரசியல் பாருங்க, வயநாட்டுல இந்த ஒண்ணுமே பண்ணல இல்லை, பினராயி விஜயன் மேல தாக்குதல், காங்கிரஸும் சேர்ந்து தாக்கினாங்க. யானையை தடுக்கிறதுக்கு ஒன்றும் வழி கிடையாது, யானைகள்லாம் வருது, நம்ம மக்களை இது பண்ணிட்டு போயிடுறது, சில பேரை மிதிச்சு சாடிச்சிடுறது, க்ரஷ் டு டெத் ஆகுது. அதுல செத்தவர் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஈகோ டூரிசம்ல ஒரு கைடு மாதிரி இருந்தார். இது வயநாடு கான்ஸ்டியூன்சி சேர்ந்தவர். அப்புறம் அவருக்கு உடனடியாக மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கல, ஒன்றும் ஹெல்ப்பே கிடையாது. அதனால இவர் என்ன செஞ்சாரு, ராகுல் காந்தி அந்த செத்தவரோட குடும்பத்துக்கு ஏதாவது பணம் தரணும்னு சொல்லி கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறதுனால அவர்களுக்கு நீங்க ஏதாவது பணம் கொடுங்க அவருக்கு. இப்ப காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் அமைச்சர்கள் கர்நாடகாவில் யோசிச்சு பார்த்தா எப்படி நம்ம கேரளாவில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு நம்ம எப்படி பணம் தர்றது? அதனால ஒரு ஐடியா கண்டுபிடிச்சாங்க. என்ன, இந்த மிதிச்ச யானை இருக்கு பாருங்க, இந்த யானை கர்நாடகாவிலிருந்து வந்தது, எங்களுக்கு தெரியும் இந்த யானை தான் பண்ணித்து, இது கர்நாடகா யானை, அந்த யானைக்கு நாங்கள் காலர்லாம் போட்டு விட்டுருக்கோம், எங்க யானை போய் கேரளாவில் அவரை மிதிச்சதுனால, ஒரு நபரை மிதித்தனால எங்க தரப்பிலிருந்து ராகுல் காந்தி ஆசைப்பட்ட மாதிரி 15 லட்ச ரூபா கொடுக்குறோம்னு கொடுத்துட்டாங்க. யானை எந்த யானை நமக்கு என்ன தெரியும், கேரளால கர்நாடகா போவோம், கர்நாடகாவில் தமிழ்நாடுக்கு வரும் அந்த பெல்ட் இருக்கு பாருங்க, அந்த பந்திப்பூர் முதுமலை அந்த ரேஞ்சில எல்லாம் யானை மூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்கும். ஆனா இதுல யானை அரசியல் பாருங்க, அதாவது மிதிச்ச யானை கர்நாடகால வந்த யானை, ஆனால் கேரளாக்காரருக்கு கர்நாடகா அரசு பணம் கொடுக்குறோம்னு கொடுத்துட்டாங்க. அதாவது தன் தொகுதியில இது ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு தெரிஞ்சுட்டு இதை பண்ண வச்சுட்டார் ராகுல் காந்தி. சரி, அதுக்காக இப்ப மீண்டும் நிற்கிறாரு. பட் எனக்கு கொஸ்டின் என்னன்னா, ராகுல் காந்தி இன்னொரு தொகுதியிலிருந்து நிற்பாரா மாட்டாரா? ஏன்னா வயநாடு என்ன பொறுத்த மட்டும் அவ்வளவு சேஃப் இல்லை. ராகுல் காந்தி அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டார். அதனால தான் போனதும் அமேட்டியில நின்னாரு, வயநாடுல நின்னாரு, அமேட்டியில தோத்தாரு, ஸ்மிருதி இரானி வந்துட்டாங்க. இந்த தரம் என்ன பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் திருப்பி திருப்பி வற்புறுத்துறாங்க, ராகுல் காந்தி மீண்டும் ஒருவரை அமேட்டியில ட்ரை பண்ணணும், ஸ்மிருதி இரானி எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒன்றும் முடிவு எடுக்கல. இதற்கிடையே பிரியங்கா காந்தி தேர்தலில் நிற்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள ராய்பரேலி இப்ப அம்மா காலி பண்ணிட்டாங்க, ராய்பரேலி ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க, ராஜஸ்தான் மூலமாக பார்லிமெண்ட்ல நுழைந்து விட்டார். இப்ப அந்த அம்மா இடத்துல யார் நிற்பது? இது குடும்ப கான்ஸ்டிடியூன்சி மாதிரி. ராய்பரேலி அமேட்டி எல்லாம் இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி அந்த காலத்துல இருந்து இது வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இதுல பாத்தீங்கன்னா இப்ப இவர் வந்து பிரியங்கா காந்தி ராய்பரேலியில நிற்பாங்கன்னு சொல்றாங்க ஒரு பக்கம். சரி, அவங்களுக்கு பிரியங்கா காந்தி இது முதல் எலெக்ஷன், ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல புள்ளியார் சுழி போட்டுட்டு தோத்து போயிட்டான்னா அது நல்லா இருக்காது பிரியங்காவோட ஃபியூச்சர். ஸோ அவங்களுக்கு ஒரு சேஃப் சீட்டு வேணும். அதாவது போட்டியிடுவதற்காக ஒரு தொகுதி, தான் ஜெயிச்சு பார்லிமெண்ட்ல உட்காருவதற்காக இன்னொரு தொகுதி, எதை நாம் சேஃப் சீட், சேஃப் தான் பாதுகாப்பு உள்ள சீட், ஜெயிக்கிறது நிச்சயம் மாதிரி. இப்ப பிரியங்கா காந்தி எது சேஃப் சீட்டு, ராகுல் காந்தி எது சேஃப் சீட்டு? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்தி எதுவுமே சேஃப் சீட் இல்லை. சேஃப் சீட் இல்லாத காரணத்தினால்தான் சோனியா காந்தி ராஜஸ்தான் போயிட்டாங்க, ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு லோக்சபா தேர்தலே வேண்டாம். இப்ப இவருக்கு எங்க சேஃப் சீட் இருக்கும்? நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, தெலங்கானாவில் இருக்கிற முதல்வரும் ரேவந்த் ரெட்டியும் நம்ம கர்நாடகா முதல்வர் சித்தராமையாவும் துணை முதல்வர் DK சிவகுமாரும் மீண்டும் மீண்டும் இவருக்கு சொல்றாங்க, ராகுல் காந்தி சரி நீங்க எங்க வந்துருங்க, நாங்க சேஃபா உங்களை ஜெயிச்சு கொடுத்துருவோம், வந்து கையெழுத்து போட்டு நாமினேஷன் பேப்பர் கொடுத்தா போறோம், பாக்கி எல்லாம் நாங்க கவனிச்சுப்போம். இப்போ ரெண்டு பேருக்கும், அதாவது ஒரு கட்சி எதிர்கட்சி தன்னை ஒரு Modi எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடத்துறது, ஒரு ஆப்போசிஷன் அலையன்ஸ் ஃப்ரண்ட்ல பெரிய தலைவர்கள் எதை பத்தி யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள்? Safe seat. Safe சீட்டை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிற கட்சி ஒரு தலைமை என்ன டைரக்ஷன் கொடுக்க முடியும்? பாருங்க, இந்திரா காந்தி ஃபைட்டர். இந்திரா காந்தி எப்போது பாருங்க பயப்பட மாட்டாங்க, தோத்து போயிடும் பயப்பட மாட்டாங்க, மக்கள் மத்தியில போவாங்க. இவர்கள்லாம் தேர்தல் வந்தாதான் மத்திய மக்களுக்கு போகுது, தேர்தல் வந்தா சாமி கும்பிடுவது, தேர்தல் வந்தா எலெக்ஷன் டயத்துல அங்கங்க ரொம்ப தெய்வ பக்தி காமிக்கிறது, இதெல்லாம் பண்ணி இப்படியே ஓட்டு வாங்குறாங்க. ஆனா இப்ப இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு சரி பிரியங்கா காந்திக்கு சரி, அவங்க ரெண்டு தொகுதியில நின்னாதான் ஒரு தொகுதி ஜெயிக்க முடியும். இந்த புது பட்டியலில் பார்த்தீங்கன்னா இதுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது காங்கிரஸ் பட்டியலில். இதற்கிடையே காங்கிரஸ் கட்சியில நிறைய பேர் வெளியில போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் போய் பிஜேபியில சேரணும். என்ன காரணம்? எல்லாருமே இடி இருக்குதா? டாட்டா இல்ல இடி பயந்துட்டு போறாங்க. எல்லாருமே இடி இல்லையே, ஏன் போறாங்க? அவங்க பார்த்துட்டாங்க, இனிமே நம்ம கட்சி இவங்க தலைமையில ஒண்ணும் பண்ணாது, இது போக போக நமக்கு ஒரு பீரியட் ஆஃப் ஒரு இக்லிப்ஸ் மாதிரி வருது, கிரகணம் நம்ம கட்சியை பிடிச்ச மாதிரி இருக்குது. இவங்களும் கட்சி விட்டு போக மாட்டாங்க. யாரு? ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ தொடர்ந்து இருப்பாங்க. இதற்கிடையே ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் ஒரே இது இருக்கு, கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு ஃபைட்டிங் மூடு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகையால் முதல் லிஸ்ட் வந்துருச்சு, ரெண்டாவது லிஸ்ட் இப்போ ஒன்றும், அடுத்தது பிஜேபியோட செகண்ட் லிஸ்ட் வரப்போகுது. இதற்கிடையே சில டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாருங்க. டிடிபி, பவன் கல்யாணோட ஜனசேனா பார்ட்டி, இவங்கெல்லாம் இப்ப பேச்சுவார்த்தை நடந்து இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இப்ப நம்ம பேசி முடித்த பிறகு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட வரலாம். அலையன்ஸ். ஏன்னா ஆந்திர பிரதேசத்தில் சட்டசபை தேர்தலுடன் பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது. இல்ல அப்படி சொல்ல போனால் பாராளுமன்ற தேர்தலுடன் சட்டசபை தேர்தல் நடக்கிறது. அதனால ஒரு அலையன்ஸ் அங்க வந்துருச்சு. அடுத்து அதே மாதிரி ஒடிசாவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. முதல்வர் நவீன் பட்நாயக்கும் பிரதமர் Modi க்கும் நல்ல ஒர்க்கிங் ரிலேஷன். அதனால அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இனிமே ஏத்து போட்டிட்டு என்ன பண்றது, let us have an அக்ரிமெண்ட்னு. அந்த பேச்சுவார்த்தையில் நடக்கிறது. அதுல ரெண்டு தொகுதிகளை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம், யாரு ஒன்னு பூரி எங்க ஜெகநாத் கோவில் இருக்குதோ, இன்னொன்னு புவனேஸ்வர், அந்த இடத்துல யாரை நிப்பாட்டலாம். ஏன்னா இதுல பிஜேபி கேண்டிடேட்டு, பிஜேபி தான் சிட்டிங் எம்பி புவனேஸ்வர்ல, பிஜு ஜனதாதளோட சிட்டிங் எம்பி பூரியில, அதை வச்சுதான் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் ஓடிட்டு இருக்கு. ஸோ பிஜேடியோட அலையன்ஸ் ஆயிடும். அதாவது என்டிஏ இப்போ எக்ஸ்பேண்ட் ஆகும். டிடிபி உள்ள வந்தாச்சு, இப்போ அடுத்தது பிஜேடி வந்துட்டு போறது. ஒரு காலத்துல இவங்கெல்லாம் விட்டுட்டு போனவங்க 2009 பிஜு ஜனதாதள் விட்டுட்டு போனாங்க. அதே மாதிரி 2018 சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு வெளில போனார். ஆனா இவ எல்லாரும் திருப்பி வந்தாச்சு. அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த வார கடைசிக்குள்ள, அதாவது 14, 13, 14 தேதி வாக்குல தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதிகளை வெளியிடும். அதோட பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடும். ஃபுல் ஸ்கேல் கேம்பெயினிங் ஆரம்பிச்சிடும். கேண்டிடேட்ஸ் தரப்பிலிருந்து, கட்சிகள் தரப்பிலிருந்து, பிரதமர் தரப்பிலிருந்து, மற்ற எதிர்கட்சிகள் தலைவரிருந்து. ஸோ மொத்த மொத்தம் பாத்தீங்கன்னா யார் தயாரா இருக்காங்க, யார் ப்ரிப்பேர்டா இருக்காங்க, யார் சேஃப் சீட் தேடிட்டு இருக்காங்கிறத நம்ம ஒரு கண்ணோட்டம் பண்ணிட்டோம்.
சார், ரொம்ப அழகா இரண்டு வேட்பாளர்களையும் ரொம்ப அழகா ஒப்பிட்டு சொன்னீங்க. எனக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் இருக்கு சார். பாஜக வெளியிட்டுள்ள வேட்பாளர்களின் பட்டியலில் ஹைதராபாத் பழைய நகரம், ஓல்டு சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஹைதராபாத்ல அசாவுதீன் ஓவைசி அவர் வந்து கிட்டத்தட்ட 2004 இருந்து அந்த இடத்துல நிக்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அதற்கு முன்னாடி அவருடைய தகப்பனாரும் அந்த இடத்துல நின்று ஜெயித்தவர். இவங்க வந்து ஹைதராபாத்னாலே தெரியும் உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஓட் பேங்கிங் அங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒருத்தர் வந்து ஹிந்துத்துவாவை முன்னிறுத்துகிறார். முஸ்லிம் பெண்களுக்கு கூட இருக்காங்க, அவங்களுடைய நலிவுற்ற பெண்களுக்கு கல்வி வழங்குவதாக இருக்கட்டும், இல்லைன்னா கொரோனா சமயத்துல அவர்களுடைய உடல் நலத்தில் அக்கறை கொண்டு அவர்களுக்கு தன்னால முடிந்த உதவிகளை செய்வதாக இருக்கட்டும். மாதவி லதா, அவங்கள மக்கள் டாக்டர்னு கூப்பிடுறாங்க, ஆனா அவங்க டாக்டர் கிடையாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் மாதவி லதாவை எவ்வாறு பாஜக அசாதுதீன் ஓவைசிக்கு எதிராக முன்னிறுத்தியது?
பாருங்க, அவர் பேர் அனௌன்ஸ் ஆனதுலேருந்து, மாதவிலதா பேர் வந்ததுலேருந்து பல இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கான்பிடன்ஸை பாருங்க. இந்த ட்ரிபிள் தலாக் மேட்டர்ல அவர் ரொம்ப அவங்க போராட்டம் நடத்தினாங்க. அவங்க வந்து அப்ரோச் வந்து இப்போ நம்ம அசதுதீன் ஓவைசி வந்து மஜ்லிஸ் கட்சியோட தலைவர், முஸ்லீம்க்கெல்லாம் ஒரு தான் தான் வாய்ஸ் ஃபார் முஸ்லீம்ஸ் மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து பல இடங்கள்ல மஜ்லிஸ் வந்து பல மாநிலங்கள்ல கேண்டிடேட்லாம் போட்டு அவர் சொல்றது என்னன்னா, மத சார்பற்ற அரசியல் சொல்லி இந்த கட்சிகள்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க, நாங்க தான் முஸ்லீம்ஸ்க்கு ட்ரூ ரெப்ரஸன்டேட்டிவ் சொல்லி அவரோட அரசியல் அதுதான் பல இடத்துல நிறுத்துறாரு. அவர் நிறுத்துறதுனால எதிர்கட்சிகள் காங்கிரஸ் போல கட்சிகள்லாம் அவரை பிஜேபியின் பி டீம் சொல்றாங்க. அப்படி அவர் பிஜேபியோட பி டீம் இருந்தா இந்த மாதவி லதா மாதிரி ஒரு தலைவர், ஒரு யங் கேண்டிடேட்டா அவருக்கு எதிர்த்து போட்டிருக்காங்க. இதுல பாருங்க, பிஜேபியோட உள்நோக்கம் என்ன பாருங்க. ஒண்ணு, தைரியமாக ஒரு இஸ்லாமியர் தலைவருக்கு எதிர்த்து ஒரு இந்து பெண்மணியை நிப்பாட்டுறது. ரெண்டாவது, இவர் வந்து முஸ்லிம் விமனுக்கு இதுல அவர் நிறைய போராடி இருக்காரு, முஸ்லிம் விமன் இஷ்யூஸ் எடுத்து. ஸோ ஆகையால் ஹைதராபாத்தை பொறுத்த மட்டும் அங்க இருக்கிற முஸ்லிம் ஓட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, விமன் ஓட்டர், அவங்களுக்குள்ளேயே ஒரு ஸ்பிளிட் வரா மாதிரி, அதாவது கோர் பேஸ் அவருக்கு அங்க ஓவைசிக்கு முஸ்லிம் ஓட், அந்த ஓட் பேஸ்ல பிளவு ஏற்படுமா? அந்த பிளவு ஏற்பட்டதுன்னா பாருங்க ஒரு பெரிய ஆகும். ஏன்னா younger generation of Muslim, particularly women voters இருக்காங்க, அவங்க வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாக்குறாங்க, பிரதமர் Modi நமக்கு எத்தனை செய்யறாரு, அவர் ஆன்டி முஸ்லீம் ஆன்டி முஸ்லீம் எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆனா முஸ்லீம் சமுதாயத்துல பெண்மணிகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற பிரதமர் Modi. நான் என்ன சொல்ல வரேன்னா சுபா, 2019லயே ட்ரிபிள் தலாக்கு சட்டம் வந்த பிறகு, இப்ப ட்ரிபிள் தலாக்குங்கிறத நம்ம வியூவர்ஸுக்கு என்ன புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, விவாகரத்து 3 தடவை சொல்லி தலாக் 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 சொல்லி முடிக்கிற கதை. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். போன்ல அனுப்புவாங்க, SMS அனுப்புவாங்க, வாட்ஸ்அப் அனுப்புவாங்க. அந்த அம்மாவுக்கு பிள்ளைகள்லாம் இருக்கும், அது யார் பார்த்துக்கிறது, மெயின்டெனன்ஸ் இஷ்யூ அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. வெறும் SMS அனுப்பிச்சிடுறது, வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுறது, கதை முடிஞ்ச மாதிரி. அந்த மாதிரி ஒரு மேட்டர்ல இது உலகத்திலே கிடையாது. இது பிராக்டிஸ் எல்லா இஸ்லாமியர்கள் நாடுலயும் அதை இது தப்புன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனா நம்ம நாட்டில் அது எதிர்த்து சட்டம் கொண்டு வந்த போது நம்ம எதிர்கட்சிகள்லாம் என்ன செஞ்சாங்க, ஏதோ இஸ்லாமியர் ஆண்களுக்காக தான் இவங்க செயல்படுற மாதிரி இந்த சட்டத்தை எதிர்த்தாங்க. அதை எதிர்த்தாலும் பிரதமர் Modi நினைத்தது போல அது பார்லிமெண்ட்ல பாஸ் ஆச்சு. அது பாஸ் ஆனதுனால பல இஸ்லாமியர் பெண்மணிகளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சட்டம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேசஸ் குறைஞ்சிருச்சு. ஏன்னா இது ஒரு டிட்டரன்ட்னு சொல்லுவாங்க. சட்டம் என்பது ரெண்டு வேலை செய்யும். ஒண்ணு, தண்டனை கொடுக்கும் தப்பு செய்தவர்களுக்கு. இன்னொன்று பாத்தீங்கன்னா சட்டத்தை கண்டு பயப்படுவாங்க, ஓஹோ இது செஞ்சா நமக்கு தண்டனை கிடைக்குமோன்னு.
அதனால பாத்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் தலாக் சொல்லி விவாகரத்து செய்வது குறைஞ்சு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால இஸ்லாமியர் பெண்மணிகள் பிரதமர் Modi மேல ஒரு தனி இது வந்துருச்சு அவங்களுக்கு. இப்ப நமக்காக தானே செய்யறாரு. இப்ப பாருங்க, காஷ்மீர் போயிருந்தாங்க பிரதமர். 5 ஆண்டு காலத்துக்கு பிறகு ஆர்டிக்கல் 370 நாத்திர பிறகு அந்த ஸ்டேடியத்துல, பக்ஷி ஸ்டேடியத்துல என்ன வரவேற்பு அவருக்கு, என்ன சந்தோஷம். அதை தவிர்த்து அவர் எல்லா இவரோட இன்டர்வியூ நடத்தினாரு. பல மத்திய அரசு திட்டம் பிரகாரம் அவங்க அவங்க பெண்மணிகள், காஷ்மீரின் இஸ்லாமிய பெண்மணிகள், அவங்க துவக்கி இருக்கிற schemes, self help groups, entrepreneurs ஆறுது, வங்கியிடம் கடன் வாங்கி ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி பல கதைகள். எல்லா கதைகள்ல இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் பாருங்க, சாதாரண பெண்கள், ஆனா அவங்களுக்கு ஆத்ம விசுவாசம் இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது, முன்னாடி வந்து இது பண்ணியிருக்காங்க. இதை பிரதமர் அன்னைக்கு இன்டராக்ட் பண்ணார். ஸோ மாதவி லதா ஹைதராபாத்தில் நிற்பது என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு பெரிய மெசேஜ். அதாவது நம்ம கன்க்ளூட் பண்ணக்கூடாது இஸ்லாம் முஸ்லீம் சமுதாயத்துல எல்லாருமே Modi எதிர்த்து இருக்கிறோம், பிஜேபி எதிர்த்து இருக்கிறோம் கிடையாது. மெல்ல மெல்ல பாத்தீங்கன்னா பிஜேபி புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார். எந்த குறிப்பிட்ட மதத்தை எதிர்த்து இல்லை, குறிப்பிட்ட இஸ்லாமுக்கு எதிர்த்தோ இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்தோ இல்லை. இது தேச பக்தியோட தேச பற்றுக்காக தேசம் வளரணும். தீவிரவாதிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. தீவிரவாதிகள் சிந்தனையோட நம்ம போராடணும், மக்களுடன் போராட்டம் இல்லை, தீவிர சிந்தனைகளோட எதிர்த்து நம்ம செய்யணும். அதுக்காக தான் பிரதமர் Modi செயல்பட்டிருக்கார். நேஷன் ஃபர்ஸ்ட் என்று சொல்லி பிஜேபி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல மாதவி லதாவோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த தரம் முதல் முறையாக பல ஆண்டு காலம் பிறகு ஓவைசிக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வந்திருக்கு. இது எந்த மாதிரி அவரை பாதிக்குது இதுல பாருங்க. சப்போஸ் மாதவி லதா வந்து ஓவைசியை தோக்கடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு பெரிய மாற்றம் கொடுக்கும் ஹைதராபாத்ல. அப்புறம் அதை தவிர்த்து அந்த முஸ்லீம் சொசைட்டிக்குள்ள எந்த மாதிரி சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும் பாருங்க. அதனால இது ஒரு பெரிய மாற்றங்க. இது சாதாரண ஒரு லோக்சபா தொகுதிக்கார நடக்கும் தேர்தல் அல்ல. என்ன கேட்டீங்கன்னா it's a very big thing.
Sir ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. ஆமாம் நேயர்களே, திரு shekhar iyer அவர்கள் சொன்னது போல காஷ்மீரகத்தில் எங்கு வந்து தீவிரவாத சிந்தனை அதிகமாக இருந்ததோ அந்த இடத்தில் மக்கள் இன்று ஒற்றுமையாக இருக்காங்க. எல்லா ஸ்கீம்ஸும் சென்றடைந்து இருக்கிறது. பிரதமர் Modi கூட அதாவது கொரோனா காலகட்டத்தில் ஒரு 75 தேனி பெட்டிகளை வாங்கிய ஒருவர் இன்று 1000 கிலோ அளவுக்கு தேனை வந்து ஏற்றுமதி செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி குறிப்பிட்டு பேசியிருந்தார் காஷ்மீரகத்தில். சோ இந்த மாதிரியான ஒரு தொழில் முனைவோருக்கான ஓப்பனிங்காக காஷ்மீர் மாறி இருக்கு. அதுதான் சார் சொல்றாரு. நேஷன் ஃபர்ஸ்ட் என்ற பிரதமர் Modi அவர்களின் எண்ணத்திற்காக மீண்டும் Modi வேண்டும் Modi என்று கூறிக்கொண்டு ரொம்ப thanks sir. நீங்க வந்து இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறோம் sir. Thank you sir.
வணக்கம்.
Thanks sir.